எப்ப நீ வேலைக்கு போற?
சரி நான் போறேன் சிம்ரன்.
எப்ப வேலைக்கு போற?
இல்ல இப்ப வேலை கொடுக்க போறாங்க.
எப்ப வேலைக்கு போற?
இதெல்லாம் உரிச்சி இருக்கு, உரிச்சி இல்லாம இருக்கு எல்லாம்.
அது நேற்று கூட மனசுதான் வந்து உரிச்சவா. நான் உடனே சீதன காசு என்னது கிடாக்கு?
அதுக்கு காசு யார் தருவா? ஓ, இப்ப அதையும் அழிக்கிறதுக்கு தான் ஐடியா என்ன?
சீதன தேங்காயை மட்டும் எடுங்க.
இது என்ன இது ரஃப் ஆகுது?
இல்ல நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நீங்க சொன்னதை சொல்றேன், அவ்வளவுதான்.
இது என்ன?
தெரியும் எனக்கு.
சிம்ரன் அண்டை கூட அப்பா சொன்னார் மருமோன் என்ன பண்ணும்னாலும் உடனே அடிங்க உண்டு.
அவர் சொன்னதுக்காக எல்லாத்துக்கும் மாமா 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 அடிச்சிட்டு கூட பாக்கட்டுமே, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியட்டுமே புள்ளைய வளர்த்த சீத்துவம் என்ன.
சிம்ரன் பேசாத சிம்ரன், நாங்கள் ஆக்கள் பார்த்தாலும்
ஐயோ, தென்னை மரத்துல கை வைக்க வேண்டாம். தென்னை மரத்துல கை வைப்பீங்களா இருந்தா
இன்றைக்கு தேங்கான்றீங்க, நாளைக்கு வந்து மாங்காண்டுவீங்க.
நாளைக்கு சிம்ரனையும் கொண்டு போவியல் வந்து
அதை நீயே வச்சிரு. இதை பிடி, நீ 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 பிடி.
தண்ணி கொண்டு போறீங்க.
இல்ல இல்ல இல்ல, தேங்காய் கொஞ்சம் ஊத்தியா இருக்கு.
வீட்டுல வாடகை கல்யாணம் கட்டி இந்த 4 மாசத்துல வேலை மண்ணாங்கட்டிக்கு போக வழி இல்லை. நல்லா புடிச்சு வச்ச பிள்ளையா இருக்கலாம் முந்திட்டு.
பேச சிம்ரன் இப்பதானே 4 மாசம் போகலாம் வேலைக்கு. ஒரு வருஷம் இங்க எனக்கு ஒரு ஆசை இருக்கு தெரியும், கல்யாணம் செஞ்சு மனுஷி கூட ஒரு வருஷம் என்ஜாய் பண்ணணும்.
4 மாசம் இப்படித்தான் நீ கல்யாணம் கட்டின அடுத்த நாள்ல இருந்து கழிச்சிட்டு இருக்கா.
நான் உடனே சீதன காசு என்னது கிடாக்கு?
அதுக்கு காசு யார் தருவா? ஓ, இப்ப அதையும் அழிக்கிறதுக்கு தான் ஐடியா என்ன?
சீதன காசு கிடாக்கு சரியோ?
இந்த வெள்ளத்துக்குள்ள அழிச்சது காணாது, பாதி அழிச்சாச்சு. இப்ப அடுத்த வெள்ளத்துக்குள்ள மிச்ச பாதி அழிக்கிறதுக்கு ரெடி ஆகுறியா?
அது என்ன தெரியும் சிம்ரன், யாருக்கு தெரியும் இப்படி வெள்ளம் இப்படி வருமான்?
என்னத்துக்கு தான் உனக்கு பிடிச்சி கல்யாணம் கட்டி வச்சாங்களோ தெரியும் அந்த வீட்டுல. சிக் மாப்பிள்ளை இல்லாம யாழ்ப்பாணத்துல. எப்ப வேலைக்கு போற ஐடியா உனக்கு?
சிம்ரன் போறேன் சிம்ரன்.
எப்ப வேலைக்கு போற?
சிம்ரன் நான் எனக்கு ஆசை இருக்கு சிம்ரன்.
அலம்பாத எனக்கு. எப்ப வேலைக்கு போறா?
சிம்ரன் எனக்கு ஒரு ஆசை இருக்கு கல்யாணம் நான் ஒரு தடவை லவ் பண்ணல சரியோ.
மண்ணாங்கட்டி ஆசை.
நான் கல்யாணம் செஞ்சு ஒரு வருஷம் அப்படி இல்லை சிம்ரன், நான் ஒரு வருஷத்தால வேலைக்கு போறேன் சரியோ.
அந்த கருமத்தை பண்ணி தொலைஞ்சாலே இந்த வாழ்க்கை நிம்மதியா இருந்திருக்கு. ஒரு வருஷத்தால. இப்ப நான் இப்ப கல்யாணம் கட்டி சொன்னி ஒரு கிழமைன்னு சொல்லி ஒரு மாசம் முடிஞ்சு இப்ப ஒரு வருஷம்
இப்ப ஐயோ சிம்ரன் நான் சொல்றது கேளு. நான் ஒரு வருஷம் நல்லா சுத்துவேன் சிம்ரன், அடுத்த வருஷம் நான் வேலைக்கு போறேன் சிம்ரன்.
சுத்துறதுக்கு யாரு காசு தருவோம்? உங்களோட அப்பா என்ன செய்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு எனக்கு?
சீதன காசு இருக்கு அடி மாமா அடிக்கணும்.
யாரு எங்க அப்பா அந்த காசு
அது இப்ப அடிக்க தெரியும் வேற ஒரு காசு. அன்னை சொன்னார் மருமோன்
என்ன இருக்குன்னு உன்னை பிடிச்சி கல்யாணம் கட்டி வச்சானோ தெரியும் எனக்கு.
சிம்ரன், அன்னை கூட அப்பா சொன்னார் மருமோன் என்ன பண்ணும்னாலும் உடனே அடிங்க வந்து.
அவர் சொன்னதுக்காக எல்லாத்துக்கும் மாமா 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 அடிச்சுட்டு கூட பாக்கட்டுமே, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியட்டும் புள்ளைய வளர்த்த சீத்துவம் என்ன.
சிம்ரன் பேசாத சிம்ரன், நாங்கள் ஆக்கள் பார்த்தாலும்
வீட்டு வேலைக்கு நான் தான் செய்யணும், வெளியிலையும் வேலைக்கு நான் தான் போகணும். என்ன மண்ணாங்கட்டி
சிம்ரன் வீட்டு வீட்டு நான் தானே வெளில சட்டி பானையெல்லாம் கழுவி தந்துறேன்.
அதை செஞ்சுக்கிறது சீத்துவம் தெரியுது. இங்க தண்ணியில இறைச்சிட்டு இருக்கிறேன்னா உனக்கு உன்னை என்ன சாமான் விற்கிற விலை தெரியுமா?
நான் சட்டி பானையெல்லாம் கழுவி தரேன் தான்
வீட்டு வாடகை 2 மாசமா நான் கட்டிட்டு இருக்கிறேன். சாமான் விற்கிற விலைக்குள்ள நீயும் வீட்டுல குந்திட்டு அப்படியே வேலைக்கு போய் அங்க நித்த நித்த இவருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. தண்டச்சோரமாய் வீட்டுல வந்து இங்க நமக்கு பெரிய கரைச்சல்.
சிம்ரன். ஆக்கள் வாங்கினேன் சிம்ரன். சும்மா
வாய் முடிட்டு சொல்லிட்டேன்,
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப இந்த சிம்ரன் இப்ப எலெக்ஷன் நடந்திருக்கு சரியோ?
நீ தான் பிரச்சனை.
இப்ப வேலை கொடுக்க போறாங்க எல்லாருக்கும்.
ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் நடந்துட்டு தான் இருக்கு, இங்க எதுவும் மாறல.
இல்ல சிம்ரன் இந்த முறை வேலை கொடுக்க போறாங்களாம் எல்லாருக்கும் சரியா?
குடுக்குறாங்க பாத்துட்டு.
நான் வேலைக்கு போறேன் சரியா? சும்மா எல்லாத்துக்கும் பேசி நிக்கிறேன். இவ்வளவு காசு வேணும் அடி மாமாவுக்கு கோல் உடனே தெரிவேன்.
இப்போ வேலை கொடுக்க போறாங்களே எல்லாருக்கும்.
பாய் போடு. வேலைக்கு போற கதை உனக்கு என்னத்துக்கு? நீ படிச்சு கிழிச்சனியா? மலைக்கு சரி ஸ்கூலுக்கு ஒதுங்கினியா? நீ படிச்சவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
சிம்ரன், நான்
ஒரு மண்ணாங்கடி புடுங்காத உனக்கு என்னதுக்கு வேலை?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி 5-6 டிகிரி எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இதுலயே விளங்குது நீ என்ன படிச்சு கிழிச்சிருக்கேன்னு சொல்லி.
ஆ சிம்ரன், உனக்கு நான் வேலைக்கு போறேன், ஒரு வருஷத்துல வேலைக்கு போறேன் தெரியும். சிம்ரன், அந்த வெள்ளத்துக்கு பதிஞ்சவங்களுக்கு சாமான் கொடுத்துட்டாங்களோ ஒண்ணு வந்து தந்தவங்களே?
விலங்கல் எனக்கு என்ன?
இல்ல அங்க என்ன சத்தம் கேட்டது கொடுத்தா தான் கேட்டேன். சரி இல்லை
அந்த நீ இருக்கிற அந்த ஒரு கல்ல ஒருத்தன் வராம வளவுக்குள்ள.
ஆர் டேய் ஆறாள் சிம்ரன் கள்ளம் போலோடாக்கா?
கள்ளனோ?
இல்ல இல்ல அண்ணா வாங்க.
என்ன விளங்கல, என்ன கள்ளனண்டி?
இல்ல அது இங்க அங்கால அங்க சுத்த வரப்ப கள்ளர் தானே அதான்.
ஆ
வாங்க அண்ணா வாங்க. என்ன வாங்க, என்ன சாமானை பிடுங்கி போடணும்னு உரிச்சு வச்சிருக்கலாம்.
உதெல்லாம் உரிச்சிருக்கு, உரிச்சி இல்லாம இருக்கு.
வாங்க அண்ணா வாங்க.
ஆ உதென்ன உரிச்சிருக்கு எல்லாம்?
ஓ அது நேற்று கூட மனுஷி தான் வந்து உரிச்சவா?
இல்லை அங்காலையும் கொஞ்சம் உரிச்சிருக்கா தான் கேட்குறேன்.
இல்ல அவ தான் நேற்று வந்து உரிச்சு கொண்டு போனோம்.
நேற்று கூட மனுஷன் தானே வந்தேன்.
ஆ
ஆ கவனமாக இருக்கும். நான் இப்போ தெரியும் தானே, இப்போ நடக்கிற பிரச்சனை எல்லாம் தெரியும் தானே.
ஆ அதுதான் அதுதான் உண்மைதான், நாங்கள் தெரியும் தானே. இல்லை அது நான் எடுத்து கொண்டு வந்து இல்லை நீங்கள் இதானுங்க.
விளங்கல என்ன இந்த விரைக்கு கள்ளனண்ட மாதிரி எல்லாம் காய்ச்சி பிடிச்சோண்டு.
அது அது நேற்று அங்காலையெல்லாம் கள்ளர் அண்ணா, சுத்த வர கள்ளர்.
அதான் அந்த வீட்டுல வந்து நேற்று ஒருத்தன் கல்ல தேங்காய் திருடி.
நானுங்க வேலைக்கு போயிட்டு அந்த நீங்க அடுத்தாங்க அது பாருங்க.
ஆ என்னண்டா இப்போ என்ன இதுக்குண்டா இப்போ எவ்வளோ உங்களை மாதம் பாடா சொல்கிறோம்?
எவ்வளோ உடுப்பு?
விளங்குற இங்கே இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
இல்லை நான் உடுப்பு துவைக்கிறோம். அப்போ
உடுப்பு பேந்து துவைங்க அப்போ இஞ்சால வாங்க. இந்த கண்ணாடி எப்படி இருக்கா வாரம். எவ்வளோ சொன்னான் வாடகை?
ஒரு 15 15 15.
15 என்ன? இனி அப்போ என்னண்டா இந்த தேங்காயெல்லாம் கை வைக்க வேண்டாம், தேங்காயெல்லாம் கை வைக்க வேண்டாம்.
ஓ ஏன் அண்ணா நீங்கள் அண்ணா நீங்கள் இருத்தேக்க சொல்லி தானே இருந்து நீங்கள் தேங்காய் எல்லாம் அடுங்கோ இதண்ணுங்கோ என்ன சிம்ரன்?
விளங்கல என்ன?
நீங்க உங்களோட வீடு மாதிரி நீங்க பாதுகாருங்க, துப்புராங்க, மரத்துல வர காயெல்லாம் உங்களுக்கு தானே சொன்ன நீங்க.
ஆ ஆ
ஒன்றுமில்லை, இனி தேங்காயில கை வைக்க தேவையில்லை.
இல்லை நான் கை வைக்கல, நான் கரைக்கு தான் எடுப்பேன், அது பிரச்சனை இல்லை.
விளங்கல என்னண்டு? இல்லை இல்லை தம்பி, எவ்வளோ மாதம் சொன்னான் வாடகை?
கரைக்கு தான் எடுக்கிறோம் நாங்கள். 15 15 15 தான் என்னது
15 என்ன?
15
எல்லாம் கொடுத்துட்டாங்க. போன மாதம் சொன்ன கொடுத்தா ஆ ஆ மாமா கொண்டு வந்து
போன மாசம் தான் என்ன முதலாம் தேதி 20ஆம் தேதி நாங்க தந்துருவோமே.
ஓ அது என்னண்டா, இனி நீங்கள் இந்த தென்னை மரத்தில் கை வைக்க வேண்டாம்.
வரல. ஆ
இல்ல விலங்கு இல்ல, நீங்க தரும்போது இல்ல எடுங்கன்னு சொல்லி கூட இப்ப
சரி நாங்கள் தென்னை மரத்துக்கு
ஐயோ தென்னை மரத்தில் கை வைக்க வேண்டாம். தென்னை மரத்தில் கை வைப்பீங்களா இருந்தா வாடகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 55 தர வேண்டி வரும்.
நாங்கள் தென்னை மரத்தில் கை வைக்கிறோம் இல்லை, தேங்காய் மட்டும் தான் எடுக்கிறோம் நாங்கள், விழுகிறத தான் எடுக்கிறோம் நாங்கள்.
ஒன்றும் அடுக்க வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா விலையெல்லாம் அங்க நிக்குது. இந்த சொரிச்சேட்டை விடையலாது.
நீங்க இருத்தேக்க என்ன சொல்லி இருக்கிறீங்க?
இது என்ன ரஃப் ஆகுது?
தேங்காயை மட்டும் எடுங்க. இல்ல ஆனா சொல்றேன்
இல்ல இல்ல அந்த லைன்ல என்ன நீங்க சொன்னதான் சொல்றேன்,
இது எந்த
ஆ
அவ்வளவுதான்.
தங்கச்சி, இது எந்த வீடு? இப்ப நீங்கள்
இப்ப நாங்க சொல்லல, இது எங்கட வீடுன்னு நாங்க சொல்லல. நீங்க தான் சொன்னீங்க தேங்காய்
ஆ
நீங்கள் விரைக்கெல்லாம் இந்த இந்த இந்த
எடுங்கன்னு.
இல்ல நீங்கள் நீங்களும் தேங்காய் அப்ப எடுக்க தானே சொன்னீங்க.
ரவுடித்தனங்கள் இல்லையே.
ஏன் யோசிச்சு பாருங்க, 3 வருஷமா நாங்க தான் இந்த வீட்டை பாத்துட்டு இருக்கோம்.
ஆ
நீங்க பாக்குறீங்க பார்க்காது. இது எந்த வீடு? நான் கட்டின வீடு, நான் போடுறதான் சட்டம்.
ஆனா அது
நீங்க இல்லைன்னா மேசன் கட்டின
இந்த சொல்லி வை, இந்த சின்ன காமெடிகளுக்கு அவாவே சிரிக்க சொல்லு சரியோ?
ஆனா
இது எந்த பிள்ளை?
இங்க வந்து குளிக்கிற எடுத்து வச்சு தண்ணி என்ன
ஏ இது எந்த கிணறடி எந்த வாளி எனக்கு இஞ்சால வா, இஞ்சால வா.
அள்ளினது நானும் இல்ல அண்ணா, நீங்க அள்ளினீங்க.
எங்க அந்த பேக் எங்க?
அது ஏன் தேங்காய் எல்லாம் கழுவி கொண்டு நிக்கிறீங்க முதல்ல?
தேங்காய் இனிமேல் ஒரு தரம் எடுக்க கூடாது. தேங்காய் இப்ப பயங்கர தட்டுப்பாடு. எந்த வீட்டுல மட்டும்தான் தேங்காய் இப்ப இருக்கிற மாதிரி இருக்குது சரியோ? நீங்க யார 15,000 மண்ணாங்கட்டிக்கு நான் உங்கள்கிட்ட இருந்து 1008 கதைகள்
ஆனா நீங்களும் தான் முதல்ல சொல்லி இருக்கோல பண்ணலாம். அப்படி அந்த நீங்க இருந்த என்ன சொன்னீங்க? தேங்காய் நீங்கள் எடுங்க.
இருத்தேக்க அந்த
அக்கா சொல்றோம் அவர் நாள் விழுந்து எடுங்க எடுங்கோண்டு உங்களோட வைஃப்
ரெண்டாக்கா அவ அவ அவாக்கும் அவாக்கும் அவாவையே இப்ப நான் போறங்கி அனுப்புற பிளான்ல இருக்கிறேன்.
உங்களோட வைஃப் தான்.
இஞ்சால வர இஞ்சால வர இஞ்சால வா இஞ்சால வா இஞ்சால வா.
என்ன நீங்க வந்து
தங்கச்சி தங்கச்சி அவருக்கு விளங்காது, உங்களுக்கு விளங்கு பண்றேன்னு நினைக்கிறேன். எல்லாம் சரியா பிரச்சனை. நீங்க டிக்டாக் செய்யணும் தானே?
ஏன் சொல்றேன் நான் செய்யாத செய்யாத.
அதுக்கு என்ன
இல்லை நான் வேண்ட பெரிய ஃபேன் முந்தி இதுல இருந்தா பிடிக்கும் எனக்கு. அந்த கடைசியாக தோசை நீங்கள் வீடியோ அது நல்லா இருந்துச்சு.
சிம்ரன் டீ அது போய்
இல்லை இல்லை சி அவ இருக்கட்டும். இந்த பிள்ளை எவ்வளவு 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 வாடகை சொன்னான்?
15.
15. இனி தென்னை மரத்துல இருந்து தேங்காய் விழுந்தா சத்தம் கேட்டோன்னா
எப்படி சத்தம் உங்களுக்கு வீடு வரைக்கும் கேக்குமா?
இல்லை சத்தம் கேட்டோன்னா என்ன வந்து கூப்பிடுவோம், தேங்காய் விழுந்துட்டாண்டு சரியோ? இல்லாட்டி வீட்டை விட்டு கலைக்க வேண்டி வரும்.
எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லானே தென்னை மரத்துக்கு கால் எரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு.
ஆனா அது சரி வராது. என்னதுக்கு தேங்காய் இல்லை நீங்கள் இருந்தீங்க?
வீட்டுல ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள வளவுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் வாடகைக்கு இருக்கும் வரைக்கும்.
ஆமான்றேன்
நீங்க என்னன்னு சொன்னா வந்துட்டு தேங்காயத்தான் மாங்காயத்தான் ஒண்ணிக்கிறீங்க.
ஆமான்றேன்.
தம்பி நான் உங்களுக்கு இந்த வீட்டுல 15,000க்கு விட்டது பெரிய விஷயம் விளங்குதா?
ஆனா நீங்கள் என்னென்ன நீங்கள் வெள்ளம் விட்டு தான் சொன்னீங்க.
ஒரு உடஞ்ச வீட்டை தந்து போட்டு 15,000 தரது உங்களுக்கு பெரிய விஷயம்.
ஆமான்றேன். ஆனா அது இரவுல எல்லாம்
இந்த இந்த வெள்ளத்துக்கு ஏதாவது வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா
வரலையா அங்க கழுத்து வரைக்கும் தண்ணி.
தேங்காய் வெள்ளத்துக்காக வீடே கிடந்தது.
கழுத்து வரைக்கும் தண்ணி ரெண்டா விளங்கல.
வீடே வெள்ளத்துக்காக கிடந்தது.
சரி அது மாமா விட்டுனா அங்கேயே போய் நில்லுங்கோ.
நாங்களும் அங்க போய் நின்றுட்டு வந்தோம் மாமாவோட. என்ன சிம்ரன்?
இனி தேங்காய் விழுந்தா என்ன
அண்ணா நீங்க தரும்போது என்ன சொன்ன நீங்க?
என்ன
வளவுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா வளவுக்குள்ள இருக்கலாம் உங்களுக்கு தான். இன்றைக்கு தேங்கான்றீங்க, நாளைக்கு வந்து மாங்காண்டுவீங்க.
நாளைக்கு சிம்ரனையும் கொண்டு போவியல் வந்து.
அதை நீயே வச்சிரு, அது உனக்கு தெரியும் தானே உண்ட பிரச்சனை சரியா?
ஆனா இப்ப என்ன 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 சொல்லுவாங்க
டேய் வாடகை 60 தருவியண்டா சொல்லு, இல்லாட்டி தேங்காய் விழுந்து தேங்காயில நீ கை வைக்க வேண்டாம் சரியோ? இல்ல இந்த 1 2 3 10 15 மரம் நான் விட்டுருக்கிறேன் இந்த ஏரியாக்கு, இந்த வீட்டுக்குள்ள. ஆனா உங்களுக்கெல்லாம் 15,000 ரூபாய் தந்து 15,000 ரூபாய் தந்து போட்டு நீங்கள் 1 லட்சத்துக்கு குலைக்கிறீங்களா?
இப்ப? திடீர்னு என்ன தேங்காய்ன்றீர்கள்? இப்ப என்ன திடீரென்று தேங்காய்?
8 மரத்துல எத்தனை தேங்காய் இருக்குது? எத்தனை தேங்காய் இருக்குது? ஒரு மரத்துல பாரு கிட்டத்தட்ட ஒரு 30 40 தேங்காய்னா 200 240 தேங்காய் இருக்கும்.
ஆனா நாங்கள புடுங்கி விற்கிறோம். ஆனா கடைக்கு தான் எடுக்கிறோம் நாங்க.
விளங்கி கறி அது அது நீ காசு கொடுத்து வேண்டு கடையில வேண்டு. எந்த வீட்டு தேங்காயை நீங்கள் எடுப்பீங்களா இருந்தா ரெண்டு பேருக்கும் மண்டை இல்லாம போகும். அப்படி ரெண்டு பேருக்கும் மண்டை இல்லாம போகும். இல்லாட்டி வாடகையை கூட்ட வேண்டி வரும். தேங்காயில கை வைக்கப்படாது. விளங்கு எப்படி சொல்லு?
தேங்காயில காய் வைக்கிறோம்.
என்ன இது வாளி, இது என்ன, இது என்னது குத்தி ஊத்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்?
கிணத்தடினா என்ன செய்வாங்க கிணத்தடியில?
விளையாடல என்ன?
தங்கச்சி இவா ரஃபா இருக்கு வாண்ட கதை.
இல்ல தண்ணியும் எல்லாம் கூடாது. அவ அப்படித்தான்.
அண்ணன் நீங்க கதைக்கிறதுக்கு இப்படித்தான் கதைக்கலும் உங்களுக்கு.
இவாவ வடிவா கதைக்க சொல்ல எந்த மனுஷி கை நீட்டி கதைக்கிற எவ்வளவு காலத்துல.
இவள் எனக்கு இப்ப வாலியாலேயே அடிச்சவள். அப்படியானவள் தான் இவள். உங்களோட வந்து நல்லா கேட்க போறாள். சும்மா இருங்க.
அது உம்மோட பிரச்சனையா, உம்மோட வளர்ப்பு, உம்மோட இது.
சரி, இப்ப வந்த வேலை முடிஞ்சா தேங்காய் புடைக்கிறீங்க, நடங்க நீங்க.
சரியா? இவா இனி இப்படி கயப்பாக இருந்தா நீங்க ரெண்டு பேரும் எந்த வீட்டுல இருந்தா நீங்க வெள்ளத்துக்கு மாமா வீடு, மாமா வீடுல தான் ரெண்டு பேரும் இருக்க வேண்டி வரும். சரியா? கதையில் ஒழுங்கா இருக்கும். இது என்ன இது? இது என்ன இது?
இப்ப என்ன
இதை புடி, நீ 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 புடி.
என்ன தண்ணி கொண்டு போறீங்களோ?
இல்ல இல்ல இல்ல, தேங்காய் கொஞ்சம் ஊத்தியா இருக்கு.
வீட்டுல வாடகை
இந்த என்ன இப்படி காணிக்காரங்க எல்லாமே இப்படி இருக்கிறாங்க.
சரி, இனி இனி தேங்காய் விழுந்தா என்னன்னு சொல்லணும்?
நான் உங்களுக்கு அடிக்கிறேன்.
அடிக்கணும். வடிவா அவாண்ட நம்பருக்கு அடிக்க தேவையில்லை, எனக்கு அடிக்கும்.
அவன் என்ன நம்பர் தான் கிடக்க அடிக்கிறேன் அவன். ஆ சரி, நம்ம நம்பருக்கு அடிக்கிறேன்.
அவாண்ட நம்பருக்கு அடிக்க போறான். தேங்காய் விற்கிற விலைக்கு
எல்லா காணிக்காரரும் இப்படி தான்.
உனக்கு சொல்லணும். அந்த வீட்டுல சும்மா இருந்த நேரத்துக்கு ஒரு நாலஞ்சு தென்னை மரத்தை நட்டு இருந்தாலும் இன்னைக்கு கோடீஸ்வரர் ஆயிருக்கலாம்.
இங்க நீங்க என்ன டிக்டாக் செஞ்சு அவனுக்கு என்னதுக்கு அனுப்பினீங்க?
டிக்டாக்ல போட்டா ஊர்ல இருக்க எல்லாரும் பாப்பாங்க.
அப்ப அவன் பார்த்துருக்கிறான்.
அவன மேல டிக்டாக்ல இருக்கான்,
நீ தனியா அவனுக்கு அனுப்பியிருப்ப.
அனுப்புறாங்க அங்க. நீ வாயக்குண்டா சொல்லிட்டேன்.
அப்ப
வேலை வெட்டிக்கு போறதுக்கு வழி. சரி, நீ அதை விட எப்ப நீ வேலைக்கு போற?
சரி நான் போறேன் சும்மா.
எப்ப வேலைக்கு போறா?
இந்த இப்ப வேலை கொடுக்க போறாங்க, நான் போறேன், நாளைக்கு போறேன் வேலைக்கு.
எப்ப வேலைக்கு போறா? கண்ட நான் எல்லாம் வந்து தேங்காய் புறக்கிட்டு போதும். உனக்கு உழைச்சு கொட்டுற காரணம் நீ தேங்காய்க்கு வேற உழைச்சு கொட்டி கடையில போய் நின்று நான் தேங்காய் வாங்கிட்டு நிக்கணும். தென்னை மரத்தை விரிச்சு பார்த்துட்டு நிக்க என்னத்துக்கு பார்த்து நிக்கிறேன்?
அவர் வந்து பேசி போட்ட முழு குடும்பையும் பிடுங்கி விடுறேன் போற அவருக்கு. அவர் ஒரு
தண்டனைக்கு இருக்கிறதுக்கு அந்த ஒரு வேலையாச்சும் செஞ்ச முடியும்.
காணி தரைக்கு ஒரு காலம், இப்போ ஒரு காலம் முழு குடும்பையும் நான் பிடுங்கி விடுறேன் போறேன்.
சொல்லு.
வேலை வாங்கி வைக்கணும்.
ஆ
கால் வைக்கலாமா?
வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லு.
சரி
ஓனத்துக்கு போட்டு நீங்க என்னன்னு சொன்னா வந்துட்டு தேங்காயத்தான் மாங்காயத்தான் நிக்கிறீங்க.
ஆமாம், நாளைக்கு சிம்ரானையும் கொண்டு போவீங்க. எனக்கு ஒரு இலட்சியமே இருந்தது. நான் கல்யாணம் செய்ய போகும்போது ஒரு தடவையும் லவ் பண்ணேன்.
இலட்சியம்
இலட்சியம் கல்யாணம் செய்ய போகும்போது ஒரு தடவை லவ் பண்ணேன்.
அந்த கன்றாவிய பண்ணி சொல்லியிருந்தா இந்த வாழ்க்கை இன்னைக்கு நல்லா இருந்திருக்குல்ல நீ.
இல்லை சிம்ரன், எனக்கு ஆசை சிம்ரன், மனசோட என்ஜாய் பண்ணணும் ஒரு வருஷம்.
அதுக்கு வேலைக்கு போகணும், என்ஜாய் பண்றதுக்கு காசு வேணும்.
ஒரு வருஷம் என்ஜாய் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறேன்.
அது ஓகே, நான் டிவி செட் பண்ணி விட்டுருக்கேன்.
இப்போ நாங்க கதைக்கிறோம், நீ காலியால் அறியாத நீ
ஆ அது என்ன உரிச்சிருக்கு எல்லாம்?
வாங்க வாங்க. அதுல கூட மனுஷி தான் வந்து உரிச்சவா அக்கா.
ஆ
ஓ அவ அப்படித்தான்.
அண்ணன் நீங்க கதைக்கிறதுக்கு இப்படித்தான் கதைக்கலும் உங்களோட.
ரஃபா இருக்கு வாடை.
என்னோடய அப்படித்தான் கதைக்கிறவ உங்களோட.
அப்படியே போடு.
கட்டுன புருஷனுக்கே அவ்வளவு ஒழுங்கா கதை சொல்ல மாட்டாள்.
இங்க இதை புடி, இதை புடி. இது சரி, சொல்றேன்.
தண்ணி கீழே போயிடும்.